உத்திரமேரூர் அருகே என்ஜின் கோளாறு காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் பழுதாகி நின்ற அரசு பேருந்து, பயணிகள் அவதி. ஓட்டை உடைசல் பேருந்துகளை காயலான் கடைக்கு போட்டுவிட்டு புதிய பேருந்துகளை இயக்கிட கோரிக்கை எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பணிமனையிலிருந்து பல்வேறு கிராமப்புற பகுதிகளுக்கு செல்லும் அரசு பேருந்துகள் மோசமான நிலையில் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் மத்தியில் குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. மழை நேரங்களில் பேருந்தின் மேற்கூரை ஒழுகியதால் பேருந்துக்குள் பயணிகள் குடை பிடித்தபடி சென்ற பல சம்பவங்களை பார்த்திருக்கிறோம். பயணிகளுடன் சென்ற அரசு பேருந்து நடுவழியில் பழுதாகி நின்ற நிலையில் அதை பயணிகளை பின்னால் இருந்து தள்ளும் நிகழ்வை கேள்விப்பட்டிருக்கிறோம். அரசு பேருந்து ஒன்று பின்பக்க கண்ணாடி இல்லாமல் சென்றதும் மற்றொரு பேருந்தில் செல்லும் வழியில் படிக்கட்டு தனியாக கழண்டு விழுந்த நிகழ்வுகளும் நடந்துள்ளது. இவை அரசு பேருந்து குறித்து வரும் விமர்சனத்தை உண்மை என சொல்ல வைக்கும் சம்பவங்களாக இருக்கின்றன. இந்நிலையில் உத்திரமேரூர் பணிமனையிலிருந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், வந்தவாசி, செய்யாறு உள்ளிட்ட பெருநகரங்களுக்குள் இயக்கப்படும் அரசு பேருந்துகள் பெரும்பாலும் சுமார் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக உத்திரமேரூர் வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகின்றன. சாலை போக்குவரத்து பயன்பாட்டிற்கு தகுதியில்லாத ஓட்டை உடைசல் பேருந்துகளை பல ஆண்டுகளாக பழுதுபார்த்து பயன்படுத்தி வருகின்றனர். அதனாலேயே இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதாக பேருந்து பணிமனை ஊழியர்கள் புகார் வாசிக்கிறார்கள். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே அரசு பேருந்து ஒன்று பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. அப்போது பேருந்தின் என்ஜின் கோளாறு காரணமாக திடீரென அரசு பேருந்து தேசிய நெடுஞ்சாலையில் பழுதாகி நின்றது. ஆனால் பேருந்து டிரைவர் பதற்றப்படாமல் வழக்கமாக நடைபெறும் நிகழ்வுதான் என கூறியவாறு சாதுரியமாக பேருந்தை சாலையோரத்தில் நிறுத்தி பயணிகள் அனைவரையும் மாற்று பேருந்தின் மூலம் அனுப்பி வைத்தார். உத்திரமேரூரில் இருந்து செங்கல்பட்டு நோக்கி சென்ற தடம் எண் அறுபத்தி எட்டு அரசு பேருந்தில்தான் இதுபோன்ற தொடர் சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக பேருந்து பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயன்படுத்தக்கூடிய அரசு பேருந்துகளின் நிலை மோசமாக உள்ளது. இதுபோன்ற தொடர் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இதனை தமிழ்நாடு போக்குவரத்து துறை சார்ந்த அதிகாரிகள் அலட்சியம் காட்டாமல் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேருந்து பயணிகள் தரப்பில் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.